Welcome to Sarasus Samayal. இன்றைக்கி சமையலுக்கு தேவையான பொடி வகைகள் தான் கொஞ்சம் அரைக்க போகிறீங்க. அது உங்களுக்கு யூஸாக இருக்கும். சாதாரணமாக நம்ம சமையலுக்கு வந்து சீரக பொடி, சோம்பு பொடி, கடுகு வெந்தய பொடி இதெல்லாமே சேர்த்துவோம். இதெல்லாம் வந்து அஞ்சரை பெட்டியில் இருக்கிற திங்ஸ் தாங்க. இதை வச்சு நம்ம பொடியெல்லாம் அரைச்சி வச்சுக்கிட்டா நம்முடைய சமையல் வந்து ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். இன்றைக்கி நான் உங்களுக்கு சீரக பொடி, சோம்பு பொடி, கடுகு வெந்தய பொடி, மிளகு பொடி, நம்ம பெப்பர் பவுடரும் அரைச்சி வச்சுக்கிட்டா ஆம்லேட்டுக்கு போடலாம், சூப்புக்கு போடலாம். கடையில் வாங்கினா விலை ஜாஸ்தியாக இருக்கும் அப்படிங்கிறத விட நம்ம அப்பப்போ வந்து ஃப்ரெஷ்ஷாக வீட்லேயே இதெல்லாமே அரைச்சி வச்சுக்கலாங்க. கொஞ்சம் கொஞ்சம் ஒரு ஒரு கைப்பிடி அளவுக்கு போட்டு நம்ம அரைச்சி வச்சுக்கிட்டா தீர தீர அப்புறமா நம்ம அரைச்சிக்கலாம். இந்த சீரக பொடி அவரைக்காய் பொரியல், பீர்க்கங்காய் பொரியல், கொத்தவரங்காய் பொரியல் இந்த மாதிரி பொரியலுக்கு எல்லாமே போடலாம். அப்புறம் சோம்பு பொடி வந்து மசாலா ஐட்டம் செய்கிறது எல்லாத்துக்குமே சோம்பு பொடி சேர்க்கலாம். கடுகு வெந்தய பொடி வந்து நம்ம சாதாரணமாக ஒரு புளிக்காய்ச்சல் செய்கிறோம், புளிக்குழம்பு, வத்தக்குழம்பு இந்த மாதிரியெல்லாம் செய்யும்போது நம்ம கடுகு வெந்தய பொடி போடலாம். சீரக பொடியில் வந்து நம்ம சாதாரணமாக சீரக சாதமே செய்யலாங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். சீரகம் போட்டு தாளிச்சிட்டு பூண்டு தட்டி போட்டு இந்த சீரக பொடியும் போட்டு செஞ்சு பாருங்க, ரொம்ப அருமையாக இருக்கும். அப்புறம் இந்த ரசப்பொடி வந்து ஒரு ஸ்பெஷலுங்க. சாதாரணமாக நம்ம வந்து கடலைப்பருப்பு, துவரம்பருப்பு, வெந்தயம் இதெல்லாம் போட்டு வந்து ரசப்பொடி ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்குவோம். ஆனால் நான் செய்கிறது வந்து எங்கள் அம்மா சொல்லி கொடுத்த ரசங்க. சீரகம், மிளகு, காஞ்ச கருவேப்பிலை, மிளகாய், மல்லி இந்த 5 பொருள் மட்டும் போட்டு சூடேற்றிட்டு அரைச்சிட வேண்டியது, அவ்வளோதாங்க. இதை அரைச்சி வச்சுக்கிட்டா நம்ம வீட்டில் செலவு ரசம்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அப்பப்போ அம்மியில் நுணுக்கிறதுக்கு பதிலாக இந்த பொடியை நம்ம தேவைக்கு போட்டு ரசம் வச்சுக்கலாம். இதில் பூண்டு மட்டும் தட்டி போட்டு கடுகு பெருங்காயம் தாளிச்சு போட்டுனா போதுங்க. நம்ம ரசக்கலவை ஊற்றி கொதிக்க வச்சா ஜம்முன்னு வாசம் வருங்க. இதெல்லாம் தான் இன்றைக்கி நான் உங்களுக்கு செஞ்சு காட்ட போகிறேன். இது உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப யூஸாக இருக்கும்னு நினைக்கிறேங்க. வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
சமையலுக்கு தேவையான பொடி வகைகள் அரைக்கிறதுக்கு தேவையான பொருட்கள் எடுத்து வச்சுருக்கேங்க. இன்றைக்கி சீரக பொடி, சோம்பு பொடி, கடுகு வெந்தய பொடி, ரசப்பொடி இதெல்லாம் தான் நம்ம அரைக்க போகிறோம். ரசப்பொடி சாதாரணமாக நம்ம பருப்பெல்லாம் சேர்த்து அரைச்சி வச்சுருப்போம். ஆனால் இது வந்து எங்கள் ஊர்லலாம் செலவு ரசம் அப்படின்னு சொல்லுவாங்க. சீரகம் வந்து இந்த அளவுக்கு எடுத்துக்கிட்டேன். இந்த அளவுக்கு எடுக்கும்போது நான் வந்து 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகு எடுத்திருக்கேன். அப்புறம் வர கொத்தமல்லி கொஞ்சம் எடுத்திருக்கேன். மிளகா காரத்துக்கு தேவையான அளவு வச்சுக்கலாம். காஞ்ச கருவேப்பிலை 1 கப் அளவுக்கு எடுத்திருக்கேங்க. இது எல்லாம் லேசாக சூடேறினா போதும். அப்புறம் சீரகத்தூளுக்கெல்லாம் அளவு கிடையாதுங்க. நம்ம எந்த அளவுக்கு நமக்கு தேவையோ அந்த அளவுக்கு எடுத்துகிட்டு லேசாக சூடு பண்ணிட்டு வறுத்து அரைச்சிட வேண்டியதுதான். சோம்பு பொடியும் அதே மாதிரி தான். இந்த கடுகு வெந்தய பொடிக்கு மட்டும் நம்ம 1 கப்பு கடுகு எடுக்கிறோம் அப்படின்னா 1/4 கப் அளவுக்கு வெந்தயம் சேர்த்தா போதுங்க. அதாவது 4 டேபிள் ஸ்பூன் கடுகு, 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், இதுதான் ரேஷியோ. அப்புறம் நான் மிளகுத்தூளுமே கொஞ்சம் அரைச்சி வச்சுக்க போகிறேங்க. மிளகுத்தூளுக்குமே லேசாக வறுத்துட்டு அரைச்சா போதுமானது. இப்போ ஒவ்வொன்றா வறுத்துடலாங்க. முதல்ல நம்ம சீரகத்தூளுக்கு வறுத்துடலாங்க.
வானொலி காஞ்ச உடனே அடுப்பை நல்லா குறைச்சி வச்சுக்கணும். நம்ம சேர்த்த 2-1 நிமிஷத்துலேயே நல்லா சடச்சடன்னு சவுண்டு வருது பாருங்கள்.
இந்த அளவுக்கு வெடித்தா போதுங்க, அப்புறம் ரொம்ப கருகிரும். இப்போ எடுத்துடலாம். இப்போ இதை வேற ஒரு பிளேட்டுக்கு மாற்றிட்டு ஆற விட்டுறலாங்க. இப்போ அடுத்ததாக செலவு ரசப்பொடிக்கு அரைச்சிடலாங்க. நான் இன்றைக்கி கொஞ்சமாக அரைக்கிறதால மிளகாய் கம்மியாக எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த அளவுக்கு சீரகம் எடுக்கிறீங்களோ அந்தளவுக்கு மிளகாய் எடுத்துக்கோங்க. சீரகம் சேர்த்தாச்சுங்க, மிளகாய் சேர்த்தாச்சு, வர கொத்தமல்லியும் இப்போ சேர்த்தாச்சுங்க. மிளகும் சேர்த்துக்கிட்டேன். மிளகு வந்து கொஞ்சமாக தான் சேர்த்துருக்கேன். மிளகாய் காரம் மிளகு காரம் ரெண்டு இருக்குது இல்லைங்களா. இப்போ இது வந்து சூடேறுனா போதும். இதுவும் அதே மாதிரி தான். சட்டி சூடாக இருந்துச்சுன்னா ஒரு ரெண்டு ஒரு நிமிஷத்துலேயே வந்து நல்லா இந்த நம்ம சேர்த்த பொருட்கள் சூடேறிடும். இப்போ காஞ்ச கருவேப்பிலையும் சேர்த்தாச்சுங்க. இப்போ இதை ஒரு நிமிஷம் நல்லா சூடு பண்ணிவிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாங்க. அவ்வளோதான், ரொம்ப வறுக்க வேண்டியதில்லை. இப்போ இதை நம்ம வேற ஒரு பிளேட்டுக்கு மாற்றிட்டு இதையும் ஆற விட்டுறலாங்க. அடுத்ததாக நம்ம கடுகு வெந்தய பொடிக்கு அரைக்கிறோம். வெந்தயத்தை நம்ம ஃபஸ்ட்டு வாணலியில் சேர்த்துடலாங்க. அந்த வாணலி சூட்லேயே அப்படியே கொஞ்சம் அடுப்பை குறைச்சி வச்சு ஒரு நிமிஷம் வறுத்துட்டு அதுக்கப்புறமா நம்ம கடுகு சேர்த்துக்கலாங்க. இது எல்லா பொருட்களுமே வறுக்கும்போது அடுப்பை குறைச்சி வச்சே தான் வறுக்கணுங்க. கடுகு எப்படி எண்ணெயில் போட்ட உடனே சட சடன்னு வெடிக்குமோ அதே மாதிரி சட்டி காஞ்சிருந்துச்சுன்னா நம்ம போட்ட உடனே படபடன்னு வெடிக்கிற சவுண்டு வருங்க. அவ்வளோதான். நல்லா வெந்தயமும் சூடேறி இருக்கும். இப்போ கடுகும் வந்து நல்லா வெடித்து வர்ற சத்தம் கேட்கும் பாருங்கள் உங்களுக்கு. அவ்வளோதாங்க. இந்த ஸ்டேஜில் இதையும் வேற ஒரு பிளேட்டுக்கு மாற்றி எடுத்து வச்சிடலாம். அடுத்ததாக நம்ம சோம்பு பொடிக்கு வறுத்துடலாங்க. இந்த சோம்பு வறுக்கும் போதும் நல்லா சட்டி காஞ்சோன்னா அடுப்பை குறைச்சி வச்சே நிதானமாக ஒரு 2 நிமிஷம் வறுத்தா போதுங்க. பாருங்கள், கொஞ்சம் இப்போ கலர் சேஞ்ச் ஆகி வந்துருச்சு. அவ்வளோதாங்க. இதுவுமே கொஞ்சம் வெடித்து வர்ற சத்தம் கேட்கும். அந்த ஸ்டேஜில் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு கருக விடாமல் எடுத்து வேற ஒரு பிளேட்டுக்கு நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சிடலாங்க. இதெல்லாம் நல்லா ஆறி தான் நம்ம அரைக்கிறோம். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க மிளகு சேர்த்துடலாங்க. மிளகு சேர்த்துமே அந்த சூட்லேயே போட்டு சும்மா ஒரு நிமிஷம் பெரட்டினீங்கன்னா போதும். அதிக நேரம் வறுக்க வேண்டியதில்லை. அந்த ஒரு நிமிஷத்துலேயே வந்து மிளகுலேருந்துமே வந்து கொஞ்சம் வெடிக்கிற சவுண்டு கேட்கும். அந்த ஸ்டேஜில் நம்ம இறக்கி கொட்டி வச்சிடலாங்க. வறுத்து வச்சுருந்த எல்லாமே நல்லா ஆறிடுச்சுங்க. பாருங்கள், சீரகம், மிளகு, அடுத்ததாக ரசப்பொடிக்கு வறுத்து வச்சுருக்கோம், சோம்பு தூளுக்கு, கடுகு வெந்தய பொடிக்கு எல்லாமே ரெடியாக இருக்குங்க. இப்போ நம்ம சீரகத்தூள் ஃபஸ்ட்டு அரைச்சிடலாம். பாருங்கள், சீரகத்தூள் இந்த அளவுக்கு நல்லா அரைக்கிறதுக்கு வரும். கொஞ்சம் நர நரப்பாக இருக்கிற மாதிரி இருக்கும். இப்போ சீரக பொடி நல்லா ஜம்முன்னு வாசத்தோடு ரெடி ஆகிடுச்சுங்க. அடுத்ததாக மிளகு பொடியும் இப்போ ரெடி ஆயிடுச்சு. மிளகு பொடியுமே பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைக்க வரும். அடுத்ததாக கடுகு வெந்தய பொடி அரைச்சிட்றேங்க. பாருங்கள், கடுகு வெந்தய பொடியுமே வந்து இதெல்லாம் வந்து நம்ம தொக்குக்கெல்லாம் கூட யூஸ் பண்ணலாங்க, நல்லாயிருக்கும். அடுத்ததாக செலவு ரசத்துக்கு அரைச்சிட்றோம். இந்த செலவு ரசத்துக்கு அரைச்சி முடிச்சுட்டு அதுக்கப்புறமா தான் நம்ம சோம்பு தூள் அரைக்கிறோங்க.
சீரகத்தூள் மிளகுத்தூள் எல்லாமே அரைச்சிட்டு சோம்பு அரைச்சா ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. இல்லைன்னா சோம்பு அரைச்சிட்டு நம்ம மற்ற பொடியெல்லாம் அரைச்சோம் அப்படின்னா இந்த சோம்பு வாசம் அந்த சீரகத்தூள்லாம் ஏறிடும். அதனால் நம்ம சோம்பு எப்போவுமே இந்த மாதிரி ஃபைனலாக அரைச்சிக்கணுங்க.
இப்போ நான் எல்லா பொடியுமே வறுத்து அரைச்சாச்சுங்க. எல்லாத்தையும் இப்போதைக்கு நான் ஒரு டிஃபன் பாக்ஸில் போட்டு எடுத்து வச்சுருக்கேன். ஆனால் நமக்கு வந்து இந்த மாதிரி பாட்டில்ஸில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டா தான் நமக்கு எது எதில் என்னென்ன இருக்குது அப்படிங்கிறது தெரியும். நான் வந்து பாட்டிலில் தான் எல்லாத்தையுமே போட்டு வைக்க போகிறேங்க. அப்புறம் இன்னொரு விஷயங்க, இந்த சீரக பொடி, சோம்பு பொடி, பெப்பர் பவுட்ரு இது எல்லாமே உங்களுக்கு யாருக்காவது தேவை அப்படின்னா எங்களை காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. நாங்கள் சரசு ஃபுட் ப்ராடக்ட்ஸில் உங்களுக்கு அரைச்சி கொடுத்துருவோம். இதெல்லாம் வந்து எங்கள் லிஸ்ட்டில் கிடையாது, இருந்தாலும் வேணும்னு விருப்பப்படுறவங்களுக்கு நாங்கள் ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி கொடுப்போம். ஏன்னா நாங்கள் அரைச்சி வச்சுருந்தா இதெல்லாம் வந்து அதிகமாக தேவைப்படாது, அப்புறம் பழசாயிரும், ஓல்டு ஸ்டாக் ஆயிரும். அதனால் நாங்கள் இதெல்லாம் அரைச்சி வைக்க மாட்டோம். நிறைய பேர் வந்து எங்களுக்கு சீரக பொடி வேணும், சோம்பு பொடி வேணும், பெப்பர் பவுடரும் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அரைச்சி கேட்குறீங்க, கேட்டு வாங்கிக்கிறீங்க ஆர்டர் கொடுத்து. அதனால் ஆர்டருக்கு நாங்கள் இந்த மாதிரி பண்ணிட்டுருக்கோம். அரைக்க முடியாதவங்க தேவைப்படுறவங்க எங்களை காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. நான் காண்டாக்ட் நம்பர் இப்போ உங்களுக்கு ஸ்க்ரீன்லேயும் கொடுக்குறேன், டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் கொடுக்குறேங்க.
இப்போ நம்ம சமையலில் சுவையும் சத்தும் கூட்டுறதுக்காக எல்லா பொடியும் வீட்டிலையே பாருங்கள் எவ்வளோ சிம்பிளாக அரைச்சிட்டோம். இந்த பொடியெல்லாம் வந்து ரொம்ப ஜாஸ்தியாக அரைச்சி வச்சுக்க கூடாதுங்க. அப்பப்போ தேவைக்கு கொஞ்சமாக அரைச்சிக்கலாங்க. இது எங்கள் பொண்ணுக்கும் எனக்கும் ரெண்டு பேருக்குமா சேர்த்து இந்த பொடி எல்லாமே அரைச்சிருக்கேங்க. நம்ம அஞ்சரை பெட்டியில் இருக்க அவ்வளோ பொருட்களுமே வந்து மூலிகை பொருட்கள் தாங்க. அதையெல்லாம் நம்ம இந்த மாதிரி பொடியாக அரைச்சி வச்சுட்டு சமையல் அப்பப்போ யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ எங்கள் பொண்ணுக்காக நான் பாட்டிலில் குட்டி குட்டி பாட்டில் எடுத்து வச்சுருக்கேன். அவங்களுக்கு அதிகம் தீராது, அதனால் கொஞ்சமாக எடுத்து வச்சுருக்கேன். இனிமேல் தான் எனக்கு வந்து பாட்டிலில் போட்டு வச்சுக்கணுங்க. இந்த பொடி வகைகள் அரைக்க எனக்கு டைம் இல்லைங்க, நான் ஆஃபீஸ் போகணும் அப்படின்னு நினைக்கிறவங்க எங்களை காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. பாருங்கள், எங்கள் ஆஃபீஸில் எங்கள் பொண்ணுமே எப்போவுமே கூட ஒர்க் பண்ணுவாங்க. அதே மாதிரி புதுசாக வந்த சப்ஸ்கிரைபர்ஸ்க்காக காட்டுறேன். எங்கள் ஆஃபீஸில் பார்த்திங்கன்னா எல்லாமே வந்து ஸ்டீல் பாக்ஸில் தான் நாங்கள் ஸ்டோரேஜ் வச்சுருக்கோங்க. சரசூஸ் ஃபுட் ப்ராடக்ட்ஸ் பொடியோட ஸ்பெஷலே என்ன அப்படின்னா, ஆர்டர் வந்ததுக்கு அப்புறம்தான் நாங்கள் வந்து இந்த மாதிரி கவரில் பேக் பண்ணுவோங்க. அதுக்கு முன்னாடி நாங்கள் பேக் பண்ணி வைக்கவே மாட்டோம். இந்த மாதிரி அட்டை பாக்ஸ்லேயே போட்டு அதுக்கப்புறமா தான் நாங்கள் எடுத்து வைப்போம். இப்போ அப்படியே ஆஃபீஸில் என்ன பண்ணுறாங்கன்னு பார்க்கலாங்க. இட்லி பொடிக்கு பாருங்கள், கருப்பு உளுந்து தான் போட்டு வறுத்து எடுத்து வச்சுருக்காங்க. அடுத்ததாக கொள்ளு பொடிக்கு இந்த இரும்பு வாணலியில் எவ்வளோ குறைவான அளவு போட்டு வறுக்கிறாங்க பாருங்கள். அதிகமாகலாம் போட்டால் கருகிரும். அதே மாதிரி முருங்கைக்கீரை சூப் மிக்ஸ் எல்லாம் வந்து 50 கிராம் கூட எங்ககிட்ட கிடைக்குங்க. பிரியாணி மசாலா, கரம் மசாலா, ராகி நட்ஸ் மிக்ஸு இதெல்லாம் வந்து 50 கிராம் கூட கொடுப்போம். மற்ற பொடி வெரைட்டிஸ் எல்லாமே வந்து 100 கிராம், 1/4 கிலோ இந்த மாதிரி தான் கொடுப்போங்க. இப்போ மாப்பிள்ளை சம்பா அரிசி புட்டுக்கு ஒரு பக்கம் காஞ்சிட்ருக்கு. அப்புறம் கவுனி அரிசியும் காஞ்சிட்டு இருந்துச்சு, அதை எடுக்காமல் விட்டுட்டேங்க. அதே மாதிரி கோதுமை மாவு தேவைப்படுறவங்களுக்கு நாங்கள் அரைச்சி கொடுப்போங்க. நல்ல கோதுமையாக வாங்கி நல்லா புடச்சிட்டு தூசியெல்லாம் நீக்கிட்டு அதுக்கப்புறம் தண்ணியில் போட்டு நல்லா கழுவிட்டு தண்ணியை வடிச்சிட்டு அதுக்கப்புறம் வெயிலில் இந்த மாதிரி நல்லா காய வச்சு சுத்தமான முறையில் அரைச்சி கொடுப்போங்க. கோதுமை மாவுமே வந்து நாங்கள் ஆர்டருக்கு மட்டுமே அரைச்சி கொடுப்போங்க.
தேவைப்படுறவங்க எங்ககிட்ட ஆர்டர் கொடுத்து வாங்கிக்கலாங்க. அப்புறம் இந்த லிஸ்ட்டில் இருக்க சரசூஸ் ஃபுட் ப்ராடக்ட்ஸ் பொடி வகைகள் எல்லாமே எங்ககிட்ட கிடைக்குங்க. நீங்கள் தேவைன்னா எங்களை காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. சண்டே ஒரு நாள் ஆஃபீஸ் லீவுங்க. மற்ற நாட்களில் வந்து காலை 10 மணி முதல் மாலை 5 மணி வரை எங்கள் ஆஃபீஸ் இயங்கிட்டுருக்கோம். நீங்கள் நேரில் வந்தும் வாங்கலாம். வர முடியாதவங்க நீங்கள் வாட்ஸ்அப்லேயே ஆர்டர் பண்ணலாங்க. தேவைப்படுறவங்க இங்கே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பரில் எங்களை காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. இந்த லிஸ்ட்டில் இருக்க பொடி வகைகள் அனைத்துமே எங்ககிட்ட கிடைக்குங்க.
இன்னைக்கு நான் அரைச்சி காட்டின இந்த பொடி வகைகள் உங்கள் எல்லாருக்குமே யூஸாக இருக்கும்னு நினைக்கிறேங்க. உங்களுக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். எப்பயும் போல் உங்களோட ஃபீட்பேக் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் ஷேர் பண்ணுங்கள். Thank you. Sarasu சமையல் பாருங்கள், சமையல் நல்லா பண்ணுங்கள்.